அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக் தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருக்குமே இப்போ நம்ம இருக்கிற நிலையிலேருந்து அடுத்த நாளைக்கு போகணும்னு ஆசைப்படுவோம். ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்கன்னா அடுத்து அவங்க ஆசைப்படுற course படிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுவாங்க. திருமணம் ஆகாதவங்க திருமணம் ஆகணும்னு ஆசைப்படுவாங்க. திருமணம் ஆனவங்க சீக்கிரம் குழந்தை உண்டாகணும்னு ஆசைப்படுவாங்க. குழந்தை உண்டானவங்க நல்லபடியாக சுகப்பிரசவம் ஆகணும்னு ஆசைப்படுவாங்க. இப்படி வயது வேணால் மாறுமே தவிர ஆசைகள் எல்லாத்துக்குமே இருக்கும். எல்லாம் வல்ல இறைவனிடம் நம்ம ஆசைகளை துவா கேட்குற மூலமாக அவர் நமக்கு நம்ம துவாவை கபூல் பண்ணி வைப்பார். நம்ம முழு நம்பிக்கையோட, இஹ்லாஸோட, இபாதத்தோட இந்த துவாவை கேட்டோம்னா நிச்சயமாக எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த துவாவை கபூல் செய்வாங்க. இந்த துவாவை இன்று மகரிப்குள் 100 முறை ஓதலாம். இது வந்து இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நாடிய அனைத்து நாட்டங்களுமே நடக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களுமே நடக்கும். அதாவது ஹலாலான முறையில் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக நடக்கும். இது வந்து அனுபவபூர்வமான அமல். இது வந்து யாவையும் அறிந்த அல்லாஹ் வந்து நிச்சயமாக நம்ம துவாங்களை கபூல் செய்வான். இப்போ வாங்க துவாவை பார்க்கலாம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக வ அலல் முஃமினீன வல் முஃமினாத்தி வ அலல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி. யா அல்லாஹ், உன்னுடைய அடியாரும் தூதருமாகிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ரஹமத்தை பொழிந்தது போல் எங்கள் மீது பொழிவாயாக. இன்னும் முஃமினான ஆண்கள் மற்றும் பெண்கள் மீதும், இன்னும் முஸ்லிமான ஆண்கள் மற்றும் பெண்கள் மீதும் உன்னுடைய ரஹமத்தை பொழிவாயாக. இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் முழு நம்பிக்கையோட இபாதத்தோடய கேட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய ஹலாலான தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். இன்னும் நாம் கேட்க மற்றும் கேட்க மறந்த அனைத்து துவாக்களையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபிக் என்னும் நல்லருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.